தூத்துக்குடி மாவட்ட பத்திரப்பதிவு அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி தலைமையிலான காவல்துறையினர் சோதனை. கணக்கில் வராத 3,63,000 ரூபாய் பறிமுதல். லஞ்ச பணத்தை வைத்திருந்த மாவட்ட பதிவாளர் சதாசிவம் மற்றும் புதுக்கோட்டை உதவி பத்திரப்பதிவு அலுவலர் செல்வகுமார் ஆகியோரிடம் விசாரணை. தூத்துக்குடி போல்பேட்டை பகுதியில் ஒருங்கிணைந்த பத்திரப்பதிவு அலுவலகம் செயல்பட்டு வருகின்றது. இந்த பத்திரப்பதிவு அலுவலகத்தில் பல்வேறு பத்திரப்பதிவுகளுக்கு பத்திரப்பதிவு அலுவலர்கள் பொதுமக்களிடமிருந்து லஞ்சம் பெறுவதாக லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு தொடர்ந்து புகார்கள் வந்த வண்ணம் உள்ளன. இதனைத் தொடர்ந்து கடந்த மாதம் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் கீழூர் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் சோதனை செய்து கணக்கில் வராத பணம் பறிமுதல் செய்தனர். இந்நிலையில் இன்று மாவட்ட பதிவாளர் அலுவலகத்தில் பத்திரப்பதிவு செய்வதற்காக பணம் கைமாறாக உள்ளதாக தூத்துக்குடி மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறை டிஎஸ்பி பீட்டர் பாலுக்கு தகவல் கிடைத்தது. இதனைத் தொடர்ந்து டிஎஸ்பி பீட்டர் பால் தலைமையிலான லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் மூன்றாவது மாடியில் உள்ள மாவட்ட பதிவாளர் அலுவலகத்தில் சோதனை செய்தனர். அப்போது அங்கு கணக்கில் வராத 3,63,000 ரூபாய் இருப்பதைக் கண்டு அந்த பணத்தை பறிமுதல் செய்தனர். மேலும் கணக்கில் வராத பணம் கைப்பற்றப்பட்டதை தொடர்ந்து பணத்தை வைத்திருந்தது தொடர்பாக மாவட்ட பதிவாளர் தணிக்கை சதாசிவம் மற்றும் புதுக்கோட்டை பத்திரப்பதிவு அலுவலக உதவி பத்திரப்பதிவு அலுவலர் செல்வகுமார் ஆகியோரிடம் லஞ்ச ஒழிப்பு காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். தொடர்ந்து தூத்துக்குடி பத்திரப்பதிவு அலுவலகத்தில் லஞ்ச ஒழிப்புத்துறையினர் அதிரடி சோதனை நடத்தி பணம் பறிமுதல் செய்யும் சம்பவம் இன்று இரவு 7:30 மணி அளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.